மக்களே, ஃபைனலி இந்த செவுத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கி வெளியே வச்சுருக்காங்க. அந்த செவுரு யார் அப்படின்னா நம்மளுடைய ரம்யா ஜோ அவர்கள் தான். ஏன்னா ஷாக்கிங்கான அப்டேட்லாம் ஒன்றும் கிடையாது. ரம்யா ஜோ ஃபஸ்ட் வீக்கே வெளியே போவாங்க, செகண்ட் வீக்கே வெளியே போவாங்க, இல்லை ஃபிஃப்த் வீக்காவது வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ரீசன்ஸ் என்ன அப்படின்னா குறைவான வாக்குகளை தான் வாங்கிட்டு இருப்பாங்க. இவங்களெல்லாம் வந்து உள்ளே வச்சுக்கிட்டு நல்லா ப்ளே பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் வெளியே அனுப்புகிறீங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் இருந்தது, எனக்கும் இருந்தது. பட் இன்றைக்கி வந்து அவங்க எவிக்டாகி வெளியே போயிருக்காங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. டாக்ஸிக்காக 18+ கண்டென்ட் கொடுக்கக்கூடிய, ஒஸ்ட்டாக இந்த சீசனை யூஸ் பண்ணிக்கக்கூடிய, பிக் பாஸை மதிக்கவே தெரியாத, ஓஸ்ட்டுக்கு சுத்தமாக மரியாதையே கொடுக்காத, அப்படிலாம் இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் உள்ளர இருக்கும்போது ரம்யா ஜோ அப்படி என்ன பண்ணிட்டாங்க? உண்மையாகவே இந்த விஷயங்களுக்குள்ளார அவங்க வரவே இல்லை. என்ன, அந்த கனி கூட சேர்ந்து சுற்றிட்டு இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்தில். பட் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபிஃப்த் வீக் சிக்ஸ்த் வீக்லேயே வந்து அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ ரம்யா ஜோவுடைய ஃபால் எங்கே நடந்துச்சு அப்படின்னா, எப்போ இந்த Bigg Boss season 9ல் ஃபிசிக்கல் டாஸ்க்கே வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்களோ அப்போ தான் அவங்களுடைய டவுன்ஃபாலே வந்து ஆரம்பிச்சுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னா அவங்க பக்காவாக விளையாடுவாங்க. 2 டேஸ்க்கு முன்னாடி கூட ஒரு டாஸ்க் வந்து நடந்திருக்கும், ப்ரொமோஷன் டாஸ்க். அதில் கூட வேக வேகமாக ஓடி போய் ஓடி போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க ஏசியன் பெயிண்ட் டாஸ்கில். ஸோ அந்தளவுக்கு வேகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஃபிசிக்கலாக வந்து எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு ஆள். மேபி ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் வச்சுருந்தா அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறி இருக்குமோ, ரம்யாவுக்கு இன்னும் ஆட் ஆன் ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் வந்து சேர்ந்துருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. But end of the day போன ஆட்களை விட கம்பேர் பண்ணும்போது ரம்யா ஜோ வந்து ரொம்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் இப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை விட ரம்யா ஜோ பரவாயில்ல. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் வைஸ், ஆக்டிவிட்டி வைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க, அதாவது நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்ததை பற்றி மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேவா? வெளியே அவங்க ரம்யா ஜோ யார், அவங்க ஆடல் பாடல் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நான் சத்தியமாக பேச கிடையாது. உள்ளர என்ன அவங்க பண்ணாங்க அப்படின்றதுக்கு மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, behaviour wise, 18+ content wise, adultery wise Ramya Joe வந்து எவிக்ட் ஆகாமல் வீட்டுக்குள்ளர இந்த வாரம் அவங்கள உள்ளர வச்சுட்டு ஒரு நபரை வெளியே தூக்கி வெளியே போட்டிருந்துருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா யாராக இருந்திருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா விஜய் சேதுபதி இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக ரிசீவ் பண்ணாப் இல்லையா நம்மளுடைய ரம்யா ஜோ அவர்களை. காஃபி குடிக்காமல் இந்த வாரம் முழுக்க இருந்ததுனால எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, தலைவலி வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அதனால் வந்து காஃபியெல்லாம் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் குடிக்க வச்சு அதுக்கப்புறம் 4 பாயிண்ட்டை பேச வச்சு அதுக்கப்புறம் தான் ரம்யா ஜோ அவர்களை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. பட் ரம்யா ஜோ ஆனால் ரம்யா ஜோ கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி பயங்கரமான ஸ்பீச் வந்து கொடுத்தாங்களாம். அதை பார்த்து வந்து விஜேஎஸ்ஸே பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாராம். உள்ள அரங்கத்தில் இருந்த ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன விஷயங்கள் இதெல்லாமே. ஸோ அந்தளவுக்கு பயங்கரமாக பேசினாங்களாம். இதுக்கு விஜேஎஸ்ஸே சொன்னாங்களா, ஏம்மா இங்கே பேசுகிறத அங்கே பேசியிருந்தேன் அப்படின்னா இன்னும் 4 நாள் வந்து இருந்திருக்கலாம்ல சேர்ந்து அப்படின்னு சொன்னாப்லையா. தலைவரே வணக்கம், தயவுசெய்து நான் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ரம்யா ஜோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹாப்பியோடு தான் வந்து வெளியே போயிருக்காங்க. ஸோ இதுதான் மக்களே நடந்ததான். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.